வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோ ஒரு கேள்வியோட தொடங்குது. பெண்கள் ஏன் ஆண்களை விட ஆன்லைன் ஷாப்பிங்கில் அதிகமாக ஈர்க்கப்படுகிறார்கள்? ஒரே ஆப்பில் அவர்கள் மணி நேரங்களாக இருப்பாங்க. ஆட் டு கார்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிமூவ் பண்ணுவாங்க. ஆண்கள் அதே சமயம் இரண்டு கிளிக்கில் ஆர்டர் முடிச்சுவிட்டு போய்விடுவாங்க. அப்படி வேறுபாடு ஏன்? சரி, இதுக்கு பின்னாலே ஒரு பெரிய மனவியல் ரகசியம் இருக்கு. இது வெறும் ஷாப்பிங் பிடிக்கும் என்ற விஷயம் அல்ல. பெண்களின் மூளை, உணர்ச்சி, மனநிலை எல்லாமே இணைந்து உருவாக்கும் ஒரு அழகான பழக்கம். அதை புரிந்து கொண்டாதான் நாம் உண்மையா ஏன் பெண்கள் இப்படி ஷாப்பிங் பண்றாங்க என்று சொல்ல முடியும். இப்போ அதை மெதுவா பிளந்து பார்ப்போம். முதல்ல ஒரு விஷயம் தெளிவா சொல்லணும். பெண்கள் ஷாப்பிங் பண்ணும்போது தேவைக்காக மட்டுமில்ல, அனுபவத்துக்காக பண்றாங்க. அவர்களுக்கு ஷாப்பிங் என்பது ஒரு மன அழுத்தம் குறைக்கும் சிகிச்சை மாதிரி. அந்த ஸ்க்ரோல் பண்ணும் தருணம், அந்த நிறங்கள், அந்த படங்கள் மனதை அமைதியாக்கும். அது ஒரு மன அழகியல் சுகம். ஆண்கள் ஒரு பிரச்சனையை தீர்க்கும் போல ஷாப்பிங் பண்றாங்க. ஷூ ஃபேர் வேணும், வாங்கிவிடு. பெண்கள் அதே நேரம் எந்த ஷூ வச்சா என்ன தோன்றும் என்று கற்பனை பண்றாங்க. அந்த கற்பனை தான் அவர்களுக்கு ஈர்ப்பு. அது வெறும் வாங்குதல் அல்ல, ஒரு உணர்ச்சி அனுபவம். இன்னொரு காரணம் தேர்வு சுதந்திரம். online shopping ஒரு பெண்ணுக்கு முழு கட்டுப்பாட்டை தருது. யாரும் இது எடுக்காதே, இது நல்லா இல்லை என்று சொல்ல மாட்டாங்க. அவர்தான் முடிவெடுக்கிறார், அவர்தான் முடிவு செய்கிறார். அந்த சுதந்திர உணர்ச்சி அவர்களுக்கு மிக முக்கியம். அடுத்து சமூக தாக்கம். இன்றைய சமுதாயத்தில் fashion, அழகு, ஸ்டைல் எல்லாம் ஆன்லைனில் தான் உயிர் பெற்றிருக்கிறது. இன்ஸ்டாகிராம், பின்ட்ரெஸ்ட், யூடியூப் எல்லாமே அடுத்த ஷாப்பிங் இன்ஸ்பிரேஷன் தருது. அதை பார்த்த உடனே ஒரு மன உணர்ச்சி, இது நானும் வாங்கணும் என்று தோன்றுகிறது. அந்த சிறிய தாக்கமே பெரிய ஈர்ப்பாக மாறுகிறது. மூளை விஷயத்தையும் பாருங்க. பெண்களின் மூளை ஒரே நேரத்தில் பல விஷயங்களை நினைக்க முடியும். அதனால் அவர்கள் ஒவ்வொரு பொருளையும் பல கோணங்களில் மதிப்பீடு செய்வாங்க. இது நிறத்தாக போகுமா? இந்த ஆஃபர் நல்லதா? இதுக்கு ரெவ்யூ என்ன? எல்லாம் ஒரே நேரத்தில். அந்த விஷயமே ஷாப்பிங்கை அவர்களுக்கு ஒரு சாகசம் மாதிரி மாற்றுகிறது. அதே சமயம் online shopping பெண்களுக்கு ஒரு கற்பனை வாழ்க்கையை கொடுக்கிறது. அந்த ட்ரெஸ்ஸை அணிந்தார் நம்ம எப்படி தோன்றுவோம் என்ற எண்ணம் ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. அந்த மகிழ்ச்சி தான் ஈர்ப்பு. அது உடனே அவர்களின் மூளையில் டோபமின் உருவாக்கும். அதனால தான் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் ஆன்லைனில் நுழைகிறார்கள். ஆண்களுக்கு ஒரு பொருளை வாங்குவது ஒரு வேலை முடிந்தது என்ற உணர்வு. பெண்களுக்கு அது ஒரு நாள் சிறப்பாக ஆனது என்ற உணர்வு. ரெண்டிலும் வித்தியாசம் பெரிது. அதனால தான் பெண்கள் அதில் நேரம் செலவிடுறாங்க. ஆனாலும் அந்த நேரம் அவர்களுக்கு சோர்வாக தோன்றாது. அது அவர்களுக்கு தனி நேரம். மேலும் பெண்கள் சமூக உறவுகளை பெரிதாக மதிக்கிறவர்கள். அவர்கள் வாங்கிய பொருளை நண்பிகளோடு பகிர்ந்து கொள்வாங்க, பேசுவாங்க, ஆலோசனைகள் வாங்குவாங்க. அந்த அனுபவம் ஒரே ஒரு பொருளுக்காக இல்ல, அது கூட்டு மகிழ்ச்சிக்காக. online shopping அதற்கு சரியான மேடை. இதுதான் அந்த ஈர்ப்பின் ஆழமான காரணம்.
சில பெண்களுக்கு இது ஒரு சுய அங்கீகாரம். அவர்கள் உழைப்பின் விளைவாக நான் இதை வாங்கியிருக்கேன் என்று சொல்வது ஒரு பெருமை. அது அவர்களுக்கான செல்ஃப் லவ். அந்த செல்ஃப் லவ் தான் சில சமயம் ஷாப்பிங் வடிவம் எடுத்துக்கொள்கிறது. அது ஒரு காம்ப்ளெக்ஸ் அல்ல, அது ஒரு மகிழ்ச்சி வழி. ஆண்கள் சில நேரம் இதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அதெல்லாம் ஆன்லைனில் நேரம் வீணா என்று சொல்வார்கள். ஆனா பெண்கள் அதில் ஒரு உணர்ச்சி பயணம் செய்கிறார்கள். அது தொடங்கும் போது ஆர்வம், நடுவில் சுவாரஸ்யம், முடிவில் திருப்தி. அந்த மூன்றும் சேர்ந்தால் யாருக்கு திருப்தி வராது? online shopping பெண்களுக்கு ஒரு வெளிப்பாட்டின் வழி. அவர்கள் யார் என்பதை வெளிக்காட்டும் ஒரு வாய்ப்பு. அந்த நிறம், அந்த ஸ்டைல் அவர்கள் மனநிலையை பிரதிபலிக்கிறது. அதனால் ஒவ்வொரு பொருளும் ஒரு கதையாக மாறுகிறது. அதுதான் ஷாப்பிங்கை அவர்களுக்கு ஒரு கலையாக்குகிறது. இப்ப நீங்க கேட்கலாம், இது தவறா? இல்ல, இது முற்றிலும் இயற்கையானது. ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரு வரம்பு வேண்டும். மகிழ்ச்சிக்காக ஷாப்பிங் நல்லது, அதிலே அடிமையாகி விடுவது தவறு. மனநிலை சமநிலையோட பண்ணும் ஷாப்பிங் அது ஒரு மகிழ்ச்சி பயணம். முடிவாக சொல்லப்போனால், பெண்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஈர்க்கப்படுவது காமம், ஆர்வம் அல்லது வீண் நேரம் காரணமல்ல. அது மனம், உணர்ச்சி, சுயமரியாதை மற்றும் அழகை அனுபவிக்கும் ஒரு வழி. அந்த அனுபவம்தான் அவர்களை மீண்டும் மீண்டும் அந்த ஆப் திறக்க வைக்கிறது. அது ஒரு லாவகமான மனவியல் ரகசியம். நம் வாழ்க்கையைப் போல நுட்பமானது, அழகானது, உணர்ச்சி வாய்ந்தது. lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.